பிறவி பிணியை போக்கும் மந்திரம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? பிறவி பெருங்கடலை நீந்தி இறைவனின் திருவடியை சரணடைய வேண்டும் என்பதுதான் மனித வாழ்க்கையின் லட்சியமாகும். இறைவனுடன் நாம் ஒன்று கலக்க வேண்டும் என்றால் அதற்கு உதவ ஒரு மந்திரம் உள்ளது. அந்த மந்திரம்தான் sivayanama. இது சிவநாமங்களில் உயர்ந்தது. பிறவி பிணியை தீர்க்கும் அருமருந்து இந்த மந்திரம். இந்த மந்திரத்தின் மகிமையை விளக்கும் கதை ஒன்று உள்ளது. அதை பார்ப்போமா? நாரதர் தனது தந்தையான பிரம்மாவிடம் சென்று, தந்தையே, சிவநாமங்களில் உயர்ந்தது sivayanama என்று கூறுகிறார்களே, இதன் பொருள் என்ன என்பதை எனக்கு விளக்கி கூறுங்கள் என்றார். பிரம்மா நாரதரிடம், நாரதா, அதோ அங்கே வண்டு ஒன்று அமர்ந்துள்ளது, அதனிடம் போய் உன் சந்தேகத்தை கேள் என்றார். நாரதரும் அதன்படியே அந்த வண்டு அருகில் சென்று தனது சந்தேகத்தை கேட்டார். நாரதர் இதை கேட்டதும் அந்த வண்டு சுருண்டு விழுந்து இறந்தது. இதை பார்த்த நாரதருக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. அவர் பிரம்மாவிடம் ஓடி சென்று, தந்தையே, sivayanama என்பதன் பொருள் தெரிந்து கொண்டேன். இந்த நாமத்தை யார் கேட்கிறார்களோ அவர்கள் இறந்து போவார்கள் என்றார். நாரதா, நீ தவறாக புரிந்து கொண்டாய். அந்த மரத்தில் அமர்ந்திருக்கும் ஆந்தையிடம் கேள், அது பதிலளிக்கும் என்று சிரித்தபடி கூறினார் பிரம்மா. இதன்படி நாரதரும் ஆந்தையிடம் இதே கேள்வியை கேட்க அதுவும் அதேபோல் கீழே விழுந்து உயிர் விட்டது. நாரதர் பதறிவிட்டார். பிரம்மாவிடம் என்ன இது சோதனை என்று கேட்டார். பிரம்மா, நாரதா, இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் முயற்சி செய்துவிட்டு நீ கிளம்பலாம். அதோ அந்தணர் வீட்டில் இப்போதுதான் பிறந்துள்ள அந்த கன்றுக்குட்டியிடம் போய் கேள், அது பதிலளிக்கும் என்றார். தந்தையே, கன்றுக்கு ஏதாவது ஒன்றானால் அந்தணர் என்னை சும்மா விடமாட்டார், வேண்டாம் என்று பயந்து நடுங்கினார் நாரதர். பயம் வேண்டாம் என்று பிரம்மா தைரியம் கூறி நாரதரை அனுப்பி வைத்தார். நாரதரும் கன்றிடமும் இதே கேள்வியை கேட்டார். அப்போதுதான் பிறந்த கன்று இதனை கேட்ட உடனே உயிரை விட்டது. நாரதர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரமா இது? பூச்சிகள், பறவைகள், விலங்குகளின் கதி இப்படி என்றால் இதை கேட்கும் மனிதனின் கதி என்ன ஆகும் என நினைத்தார் நாரதர். அப்போது அங்கு வந்த பிரம்மா அவரிடம், கன்றும் இறந்து விட்டதா? சரி, பரவாயில்லை. இந்த நாட்டு மன்னருக்கு இப்போதுதான் ஒரு குழந்தை பிறந்துள்ளது. அந்த குழந்தையிடம் போய் இதற்கு விளக்கம் கேள் என்றார். இதை கேட்ட நாரதர் அலறிவிட்டார். பிரம்மதேவா, என்ன இது? அந்த குழந்தைக்கு எதுவும் ஆபத்து வந்தால் மன்னர் என்னை கொன்றே விடுவான் என்றார் நாரதர். இருந்தாலும் பிரம்மா விடவில்லை. இதுவரை இறந்தவைக்கு என்னால் எழுதப்பட்ட விதி முடிந்துவிட்டது, அவ்வளவுதான். அதனால் குழந்தையிடம் பொருள் நிச்சயம் தெரியும் என்றார்.
நாரதர் கைகால் நடுங்க குழந்தையிடம் இதை கேட்டார். அந்த குழந்தை பேசியது, நாரதரே, இந்த மந்திரத்தை கேட்டதால் என் வண்டாக இருந்த நான் ஆந்தையானேன். அதன் பின் கன்றானேன். இப்போது மனிதனானேன். பிறவியில் உயர்ந்த மானிட பிறப்பை இந்த மந்திரம் எனக்கு தந்தது. இதுவே என்னை இறைவனிடம் சேர்க்கும் ஒப்பற்ற பிறவியாகும் என்று குழந்தை கூறியது. அந்த குழந்தை மேலும் கூறியது sivayanama என்பது. sivayanama என்பது ஒன்றை உச்சரிக்க வேண்டும். சி என்றால் சிவம், வா என்றால் திருவருள், யா என்றால் ஆத்மா, நா என்றால் திரிதோமலம், மா என்றால் ஆணவமலம். திரிதோமலம் என்பது அழுக்கை நீக்கும் பொருள். நான் என்பது ஆணவ அழுக்கை பூசியிருக்கும் ஆத்மா. திரிதோமலம் கொண்டு சுத்தம் செய்து சிவத்தை அடைந்து பிறவி பிணியில் இருந்து விடுபடும் என்பது இதன் பொருள். sivayanama என்று உள்ள முருகக் கூறினால் இந்த பிறவியில் இருந்து அவர் விடுபடுவார் என்றது குழந்தை. இதை கேட்டு நாரதரும் சந்தேகம் தெளிந்தார். பிறவி பிடியில் இருந்து விடுபட sivayanama என்போம். இறைவனின் திருவடிகளை அடைவோம். sivayanama. ஓம் நம சிவாய.